ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ரோஸ் செடியை பற்றி பார்க்கலாம். deheading disbudding அதுதான் இன்றைக்கி டாப்பிக்கு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து February 23 அன்றைக்கி எடுத்த இதெல்லாம் கிளிப்ஸு, இதெல்லாம் வந்து அந்த ஃபோட்டோஸ் தான். அப்போது இப்படி தான் இருந்துச்சு, நிறைய பூ பூத்துக்கிட்டு இருந்துச்சு என் செடியில். இதெல்லாம் நான் சின்ன சின்னதாக போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இப்போ உள்ள கார்டனை இன்றைக்கி எடுத்திருக்கேன், காலையில் ஷூட் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், இப்படி தான் இருந்தது கார்டனில், நிறைய பூ இருந்துச்சு. இப்போ இந்த பூ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். நான் ஏன் கட் பண்ணேன் அப்படின்னா, இது வெயில் காலம். வெயில் காலத்தில் நமக்கு பூ வந்து பூக்க விடக்கூடாது, எனர்ஜி நிறைய எடுத்துக்கிறோம் செடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. இதெல்லாம் பூக்கிறதுக்கு டைம் இருக்குது. இது எப்போனா மழை காலம், நம்ம செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், பிப்ரவரி வரைக்கும் கூட பூக்க விடலாம். பிப்ரவரிக்கு அப்புறம் நம்ம வெயில் டெம்பரேச்சர் ஏற ஏற நம்ம வந்து செடியை வந்து எல்லா பூவையும் கட் பண்ணிடணும், முட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இது வந்து ஒரு கோல்டு ஸ்ட்ரைப் ரோஸு, எவ்வளோ நல்லா பூத்துருக்கு, பஞ்ச் பஞ்சாக பூக்குது. இதையும் நான் இப்போ கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குங்கிறதையும் நான் காட்டுறேன். இதை சிங்கிள் சிங்கிளாக கட் பண்ண முடியாது. சிங்கிள் சிங்கிளாக கட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல பிரான்ச் விடாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், கொத்து கொத்தாக அப்படியே அந்த ஒரு கொத்தை ஃபுல்லாகவே கட் பண்ணிவிடுவேன். அப்போ நீங்கள் அந்த ஸ்ட்ராங்கான இடத்துல நம்ம கட் பண்ணும்போது அந்த இடத்துலேருந்து நல்லா 2-3 பிரான்ச்சஸ் வரும். அப்போ தான் அந்த செடியை வந்து நம்ம புஷ் ஆக்க முடியும். நம்ம அந்த ஒவ்வொரு பூவாக அப்படியே நம்ம கட் பண்ணோம்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து பிரான்ச்சஸ் வராது, உங்களுக்கு செடி அப்படியே தான் இருக்கும். ஸோ நம்ம கட்டிங்லேயும் சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. எங்கே கட் பண்ணால் அந்த இடத்துல பெரிய ஒரு ஷூட் வருங்கிறத நமக்கு தெரிஞ்சு கட் பண்ணணும். செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செய்யணும். அதே மாதிரி சின்ன செடி, புதுசாக இருக்கிற செடி இப்போ தான் வாங்கி வச்சுருப்போம். அந்த செடியிலே இருக்கிற பூவையும் நம்ம விடக்கூடாது. அது விட்டோம்னா அது வந்து 1 இயர் வரைக்கும் விடக்கூடாது. ஏன் விடக்கூடாதுன்னா செடி வளரவே வளராது, பூவுக்கு எல்லா எனர்ஜியும் போயிடும். பூவுக்கு எல்லா எனர்ஜியும் போயிடுச்சுன்னா அப்புறம் க்ரோத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணாது, அப்புறம் நமக்கு க்ரோத் கிடைக்காது. அப்படியே வந்து பெருசாகிறதுக்கு ரொம்ப டைம் பிடிக்கும், எனர்ஜி வந்து அதில் போயிடும். இப்போ ஒரு செடி மெச்சூர் ஆகணும். மெச்சூர் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு வருஷம் ஆகும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து செடி வளர்க்குறீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் பூ பூக்கிற மாதிரி இருக்கும். அந்த மண்ணெல்லாம் எடுக்காமல் நம்ம அப்படியே வச்சோம்னா ஓகே, நம்ம பூ பூக்க விடலாம். அதுவும் வெயில் காலத்தில் கிடையாது, மிச்ச நேரத்தில் பூ பூக்க விடலாம். நான் வந்து இதெல்லாம் வந்து பேர் ரூட் பண்ணி நான் வளர்க்குறனால அந்த சின்ன செடியை வந்து நான் பூ பூக்க விட மாட்டேன். அது 1 இயர் ஆகணும் எனக்கு. 1 இயர் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ளஷ்ங்கிறது இதில் பல விதம் இருக்குது. First flush, second flush, டார்மென்சி பீரியடு நிறைய இருக்குது. மார்னிங் பாருங்கள், நாங்கள் இப்படி தான் வந்ததுமே ஷவர் பண்ணிவிடுவோம். செடியெல்லாம் கம்ப்ளீட்டாக அவ்வளோ ஷவர் பண்ணதுக்கப்புறம் தான் செடி வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இந்த தண்ணியெல்லாம் நாங்கள் அப்படியே விட மாட்டோம். மாடியில் தண்ணி விட்டால் அதுவும் ஒரு இஷ்யூ வந்துடும். ஸோ அதெல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இந்த கொக்கோபீட் நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஹேண்டியாக இருக்குது. ஒரு கையில் பாருங்கள், இப்போ நான் வந்து கையில் மொபைல் வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த செடியை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறேன். ஒரு கையில் லேசாக தூக்கிடுறேன் நான். எனக்கு இது ஈஸியாக தெரியுது. இதே இது மண்ணை என்னால் தூக்க முடியாது, மண்ணை இங்கிட்டு அங்கிட்டு நகர்த்தவும் முடியாது. ரொம்ப வெயிட் ஜாஸ்தி ஆகிடுது மண். இது வந்து பாருங்கள், இவ்வளோ பெரிய 10 இன்ச், இது 10 இன்ச் இதே வந்து நான் ஈஸியாக ஒரு கையில் தூக்குறேன், ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கேன். ஸோ இதனால தான் அந்த கொக்கோ பீட்டை நான் ப்ரிஃபர் பண்ணுறது. உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நமக்கும் ஈஸியாக இருக்கும். மாடி ஃபுல்லாக வெறும் மண்ணாக வச்சு அதை வந்து மண்ணிலேருந்து நிறைய அந்த தண்ணி போனாலும் அதுவும் வந்து அடியில் நம்ம நகர்த்தவே முடியாது. அப்புறம் மாடி வீணாக போயிடும். நம்ம ஆசைக்கு செடி வச்சு அப்புறம் மாடி வீணாக போச்சுன்னா அதுவும் கஷ்டம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கிறணும். செடியிலேருந்து தண்ணியெல்லாம் இந்த மாதிரி ஷவர் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நீட்டாக நம்ம தண்ணியை க்ளீன் பண்ணிடணும். இதுதான் எங்களோட ரொட்டீன். மார்னிங் நாங்கள் 9 o'clock வந்தோம்னா எப்படி மாடியை விட்டு கீழே போகிறதுக்கு 12 ஆகிடும். 12 வரைக்கும் இந்த மாடியில் தான் நிறைய ஒர்க் இருக்குது எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் சமைக்கிறது எல்லாம் பண்ணுறோம். நாங்கள் ஈவினிங் அதே மாதிரி நாங்கள் 4, 4:30க்கெல்லாம் மாடிக்கு வந்தோம்னா எப்படி வந்து 7க்கு தான் கீழே போகிறோம். அவ்வளோ ஒர்க் இருக்குது. ஏன்னா செடியில் இந்த மஞ்சள் இலை அதெல்லாம் இருக்கும், அதெல்லாமே க்ளீன் பண்ணுறது பார்க்குறது எல்லாமே நாங்கள் அந்த ஒர்க் இருக்குது. கார்டனில் ஃபுல்லாக பிஸியாக இருப்போம். நம்மளை ஏன் பிஸியாக வச்சுக்கிறோன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் பிஸியாக வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் நமக்கு. இல்லைன்னா சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா அதுவும் போரிங் ஆகிடும். பாருங்கள் எப்படி நாங்கள் ஷவர் பண்ணுறோன்னா, இந்த அளவுக்கு நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணணும். நீங்கள் அந்த பண்ணுற அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறதுல எல்லா மைட்ஸ் ஓடிடும், ஒரு மைட்ஸ் இருக்காது உங்களுக்கு. ஃப்ரெஷ் ஆகிடும் செடி வந்து நல்லா குளித்த மாதிரி ஆகிடும். சாயங்காலமும் இந்த மாதிரி தான் பண்ணுறோம், காலையிலையும் இந்த மாதிரி தான் ஸ்ப்ரே பண்ணுறோம். நீங்கள் மழை காலம் குளிர்காலம் ஒன்ஸ் பண்ணால் போதும். இதெல்லாமே கொக்கோபீட். இந்த சைடில் நான் வச்சுருக்கிறதெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே கொக்கோபீட். இந்த கொக்கோபீட்டில் இருக்கிற அந்த மொட்டு வந்து அந்த கலர் தெரியணும். அந்த கலர் தெரியுறதா அதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணக்கூடாது. அந்த கலர் பாருங்கள் லேசாக தெரியுது, அப்போ வந்து நம்ம எடுத்துடணும். இதை வந்து நான் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி நான் கட் பண்ணுவேன். அந்த ஸ்டெம் கனமான இடத்துல கட் பண்ணிவிடுவேன். இதுதான் டீஹெட்டிங் இல்லைன்னா டிஸ்பட்டிங். இப்படி தான் பண்ணிங்கன்னா இப்போ செடி வந்து அடுத்து இதை க்ரோத்தை நோக்கி போகும். இல்லைன்னா அதுக்கு வந்து மைண்டு செட் ஆகிடுவோம், நம்ம பூ பூக்கணும் அப்படின்னு எல்லா எனர்ஜியும் அது வந்து அந்த பூவுக்கும் அந்த மொட்டுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் இலை வளராது, செடி பெருசாகாது. ஸோ இதை தான் சொல்கிறாங்க பெரிய பெரிய ரோசாரியன்ஸ் எல்லாம் சொல்கிறத பார்த்தா இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, டிஸ்பட் பண்ணிடணும், நம்ம வந்து அந்த மொட்டை வச்சிருக்கக்கூடாது. பாருங்கள், நான் அந்த இடத்துல ஒரு முட்டை கட் பண்ணேன். கட் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு ஷூட் வருது பாருங்கள், தளிர் வருது. இப்போ அது வந்து ஒரு பிரான்ச்சாக கன்வெர்ட் ஆகும். நம்ம இப்படி தான் வந்து நம்ம செடி எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணணும்.
இது வந்து இந்த மஞ்சள் இலையெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு இஷ்யூஸ் கிடையாது. அதை நீங்கள் அப்பக்கப்போ கார்டனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே நான் எடுத்துடுறேன். இதுதான் நம்ம இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும். அதனால தான் அந்த மொட்டை ஃபுல்லாக நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுறேன். இது வந்து மழை காலம் வரும்போது இந்த பெரிய செடியெல்லாம் நீங்கள் பூக்க விடலாம். 10 இன்ச் பாட்டுக்கு வந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு ஃப்ளஷுங்க போகும். அப்போது வந்து நீங்கள் பூக்க விடலாம். சின்ன செடியை பூக்க விடக்கூடாது. சின்ன செடி ஒரு வருஷம் ஆகணும். ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் சின்ன செடியை நம்ம பூக்க விடணும். இப்போ கார்டனுக்கு வந்ததுமே இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம பார்க்கணும். பாருங்கள், எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். இது எல்லாமே கொக்கோபிட் மீடியா. கொக்கோபிட் மீடியாவில் இந்த சைடு இதெல்லாம் கொஞ்சம் சாயில் மீடியா வச்சுருக்கேன். சாயில் மீடியாவில் இது ரொம்ப பழைய செடி. பழைய செடி இவ்வளோ லேட்டாக வருது. அது கொக்கோபிட் மீடியா. இது பாருங்கள், இது வந்து நேற்று நம்ம காமிச்சேன் இல்லையா, அந்த மஞ்சள் அடித்தது அந்த இலையெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். குளோரோசிஸ் செடி கட் பண்ணி நான் எடுத்துட்டேன். அதை வந்து நான் கொஞ்சம் நிழல்ல தான் வச்சுருக்கேன். அதை எப்படி வளருதுன்னு நம்ம பார்க்கணும். இதுவும் கொக்கோபிட் மீடியா தான். பாருங்கள், ஸ்டெம் எப்படி இருக்குன்னா இந்த மொட்டு கட் பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பெரிய ஷூட் கிளம்புது. இப்படி தான் நம்ம செடியெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இது எல்லாமே கொக்கோபிட் மீடியா தான். எவ்வளோ புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், இது எப்படி வளர்ந்துருக்கு. அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் பற்றி நீங்கள் லிங்க்கு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் எந்த ஃபெர்டிலைசர்ஸ் லிங்க் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து 1261ங்கிறது எல்லா கடையிலையும் கிடைக்கிது. அதே மாதிரி 13-40-13ங்கிறது எல்லா கடையில கிடைக்கிது. இது எது எப்போ எந்த டைமில் கொடுக்கணுங்கிறத பொறுத்தாக இருக்குது. நீங்கள் அதனால தான் நான் சொல்கிறேன், சிறுசுலேருந்து வளர்க்கும் போது அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துடலாம். மழை காலத்தில் நம்ம எல்லாருமே வளர்க்கலாம். அப்புறம் இப்போ நீங்கள் மண்ணில் வச்சுருக்க செடிக்கு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் ஒரு ரெசிபி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இது பாருங்கள், அந்த தாய் செடி. அந்த ரெசிப்பியை நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போது சாயில் மீடியாவில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசருக்கு ஒரு ரெசிபி சொல்கிறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து செடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், மார்னிங் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி வந்து. இது வந்து மத்தியானம் ஒரு 12 ஒரு 1 o'clock அந்த டைம் ஆச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப வெயில் அடிச்சிச்சுன்னா நகர்த்தி வச்சிடலாம். கொஞ்சம் செடிகளை வந்து நம்ம தள்ளி தள்ளி நம்ம செடிகளை வச்சிடலாம். ரொம்ப உச்சி வெயிலில் நம்ம வைக்கக்கூடாது செடியை, செடினால் டாலரேட் பண்ண முடியாது. இப்போ ரொம்ப வந்து நமக்கு இப்போது 40, 42 எல்லாம் போயிடுச்சுன்னா உச்சி வெயிலெல்லாம் வைக்கவே கூடாது நம்ம. பாருங்கள், கார்டன் டூர் வேணும்னு கேட்டீங்க. நான் இன்றைக்கி இப்போ காலையில் இதை ஷூட் பண்ணி உங்களுக்கு இதை காட்டுறேன். நான் ஃபுல்லாக இதெல்லாமே வந்து புஷ்பாஞ்சலி செடி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம மழை காலத்தில் தான் பூக்க விடுவோம். அப்போ வந்து ஃபுல்லாக கார்டன் ஃபுல்லாகவே பூவாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த செடியிலையும் இருக்கிற எல்லாத்தையுமே மொட்டை எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி மஞ்சள் இலையெல்லாம் இருந்தால் இது நார்மல் தான். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி பழைய இலையெல்லாம் காஞ்சு காஞ்சு போயிடும். அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். நேற்று காமிச்ச மாதிரி இலையில ஃபுல்லாக அந்த நரம்பு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் குளோரோசிஸ். இது வந்து இந்த மஞ்சள் இலையெல்லாம் நார்மல் தான். இதெல்லாம் இருந்தால் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை உங்களுக்கு. இதெல்லாமே வந்து கொக்கோபிட் சிண்டர் மீடியா. அடுத்து இதோட அப்டேட்டும் நான் போடுறேன். நான் இது எப்படி வளர்ந்துருக்கு, இதுக்கு வந்து இந்த தேர்ட் மந்த் என்ன ஃபீடு கொடுத்தேன், அந்த கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குதுன்னு சொன்னேன். அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுறேன். இப்போது ரீசெண்டாக ஒரு 4 செடி ஒரு 15 நாளுக்கு முன்னாடி நான் வாங்கி 2 சிண்டர் 2 கொக்கோபீட்டை வந்து வளர்த்துட்ருக்கேன் இல்லையா, அதோட க்ரோத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஏன்னா மழை காலத்தில் இருக்கிற ஸ்பீடு வந்து வெயில் காலத்தில் இருக்காது. அதையும் நான் காட்டுறேன். சாயில் மீடியாவில் இருக்கிறதையும் காட்டுறேன். எப்படி அது வளர்ந்துட்டுருக்குங்கிறத எல்லா டீட்டெயில்டாக நான் காட்டுறேன். உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் கமெண்ட்டில் இது பாருங்கள். அந்த மொட்டு தெரியுது, வளருது. அது என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் அதுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். சிண்டரை பற்றியும் சில பேர் கேட்குறீங்க, சிண்டர் எங்கே வாங்கினீங்க என்னன்னு கேட்குறீங்க, அதுவும் நான் சொல்கிறேன். சிண்டர் வந்து நான் ஜார்க்கண்டில் தான் வாங்கினேன். அது எந்த கம்பெனி எங்கே வாங்கினேன் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கொக்கோபீட்டும் அதே மாதிரி தான், லோ ஈஸியாக ஹை ஈஸியாங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். கொக்கோபீட்டை வாங்கி நம்ம எப்படி கழுவணும், அதில் எப்படி அந்த உப்பெல்லாம் போக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கிற பிகினர்ஸ்க்கு தான், ரோஸ் வளர்க்குறவங்க புதுசாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள். என்னோடய கார்டன் இப்படி தான் இருக்குது. இப்போது பூ இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே ஃபுல் ப்ளூம் இருந்துச்சுன்னா பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
பாருங்கள், அது வெயில் வந்து கிழக்கு பக்கத்துலேருந்து வருது. அதனால் ரொம்ப ஒன்றும் வெயில் எனக்கு அவ்வளோ வராது. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது ஷவர் பண்ணும்போது உடஞ்சிருச்சு. பார்த்து நம்ம ஷவர் பண்ணணும். அதை கட் பண்ணால் 2-3 பிரான்ச்சஸ் வந்திருக்கு. பாருங்க, அங்கே கட் பண்ணால் அங்கே ஒரு பிரான்ச் வந்திருக்கு. Thank you friends.